வணக்கம். இப்ப நம்ம பிரபஞ்சத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதை இயக்குறதுக்கு ஒரு 4 அடிப்படை விசைகள் இருக்கு நமக்கு தெரியும்.
ஆமா, ஈர்ப்பு விசை, மின்காந்த விசை.
கரெக்ட். அப்புறம் அந்த அணுக்களுக்குள்ள இருக்கிற வலுவான மெலிந்த விசைகள். ஆனா இதுல அஞ்சாவதா ஒரு விசை இருந்தா, அதுவும் அந்த அஞ்சாவது விசை வந்து உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸா இருந்தா எப்படி இருக்கும்?
ஓகே, இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி.
யோசிச்சு பாருங்க. உணர்வு நிலைங்கிறது நம்ம மூளை மாதிரி சிக்கலான பொருட்கள்ல இருந்து உருவாகிற ஒரு விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா அதுவே இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை அம்சம்.
மின்னூட்டம் மாதிரியா?
எக்ஸாக்ட்லி. எலக்ட்ரானுக்கு சார்ஜ் இருக்கிற மாதிரி, பொருளுக்கு நிறைய இருக்கிற மாதிரி, பிரபஞ்சத்துக்கே உணர்வு நிலைன்னு ஒரு அடிப்படை பண்பு இருந்தா?
ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை.
நீங்க ஷேர் பண்ணியிருக்கிற அந்த சோர்ஸை வச்சு பார்த்தா இன்னைக்கு நாம இதை பத்தி தான் கொஞ்சம் ஆழமா அலச போறோம். குறிப்பா இயற்பியலாளர் ராஜர் பென்ரோஸ்.
ரோஜர் பென்ரோஸ், அவரோட ஆர்ச் OR theory.
ஆமா, நம்ம உணர்வு நிலைக்கும் குவாண்டம் இயற்பியலுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றார். அது என்னன்னு கொஞ்சம் டீப்பா பார்ப்போமா?
கண்டிப்பா.
முதல்ல இந்த மொத்த விவாதத்துக்கும் மையமா இருக்கிற உணர்வு நிலையின் கடினமான பிரச்சனை, அதாவது the hard problem of consciousness என்னன்னு ஆரம்பிக்கலாம்.
சரி, தத்துவஞானி டேவிட் சால்மர்ஸ் கேட்ட கேள்வி இது. ரொம்ப எளிமையான கேள்வி மாதிரி தெரியும், ஆனா ரொம்ப ஆழமானது.
என்ன கேள்வி அது?
கேள்வி இதுதான். உயிரில்லாத ஜட பொருட்களான அணுக்களாலான நம்ம மூளை எப்படி அகநிலை அனுபவத்தை, அதாவது சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ உருவாக்குது? இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மூளையில நியூரான்கள் ஒன்னோட ஒன்னு சிக்னல் அனுப்புறது வெறும் எலக்ட்ரிக்கல் கெமிக்கல் செயல்பாடு தான்.
ஆமா, அது வெறும் பிசிக்கல் ப்ராசஸ்.
அந்த செயல்பாடு எப்படி சிகப்பு நிறத்தை பார்க்கிற உணர்வா மாறுது, சாக்லேட் சாப்பிடும்போது வர்ற அந்த சுவையா எப்படி மாறுது, இல்ல வலியின் உணர்ச்சியா எப்படி மாறுது?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நம்ம மூளையை ஸ்கேன் பண்ணி ஒரு பாட்டு கேட்கும்போது எந்த நியூரான் வேலை செய்யுதுன்னு கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம்.
ஆனா அந்த நியூரான் வேலை செய்யறதுக்கும் நமக்குள்ள அந்த பாட்டை கேட்கும்போது வர்ற சந்தோஷத்துக்கும் என்ன நேரடி சம்பந்தம்? அந்த சிக்னல் ஏன் சந்தோஷமா உணரப்படணும்?
எக்ஸாக்ட்லி. இதுக்கு பேரு விளக்க இடைவெளி, அதாவது எக்ஸ்பிளனேட்டரி கேப். ஒரு பக்கம் மூளையோட பௌதிக செயல்பாடுகள், இன்னொரு பக்கம் நம்மளோட தனிப்பட்ட உள் அனுபவம். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய பாலம் கட்ட முடியாம அறிவியல் திணறுது.
அப்போ இந்த இடத்துல தான் உணர்வு நிலைங்கிறது ஒரு மாயைன்னு சொல்ற வாதமெல்லாம்
தோத்து போகுது. ஏன்னா ஒரு மாயை இருக்குன்னு சொல்றதுக்கே அதை அனுபவிக்க ஒரு உணர்வு நிலை தேவையில்லையா? அதனால நாம உணர்வு நிலையோடு இருக்கோங்கிறத மட்டும்தான் நம்மால சந்தேகிக்கவே முடியாத ஒரே உண்மை.
அப்போ நாம எவ்வளவு சக்தி வாய்ந்த ஏஐ உருவாக்குனாலும் அதுக்கு அகநிலை அனுபவம் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அது மனுஷங்க மாதிரி பேசலாம், சிரிக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள எந்த உணர்வும் இல்லாம ஒரு வெற்று இயந்திரமா இருக்கலாம்.
தத்துவார்த்த ஜாம்பி, அதாவது பிலாசபிக்கல் ஜாம்பின்னு சொல்ற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. அந்த தத்துவார்த்த ஜாம்பிங்கிற யோசனை ரொம்ப முக்கியம். உங்க பக்கத்துல உங்கள மாதிரியே பேசுற பழகுற ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஆனா அவருக்குள்ள எந்த உணர்வும் அனுபவமும் இல்ல.
ஒரு ரோபோ மாதிரி.
நம்மளால அதை கண்டுபிடிக்கவே முடியாதா?
அதுதான் கேள்வி. இந்த கடினமான பிரச்சனைக்கு நம்மகிட்ட பதில் இல்ல.
சரி, வழக்கமான அறிவியல் பாதை இதுக்கு பதில் சொல்ல திணறுதுன்னா மாற்று வழி என்ன? இங்க தான் நீங்க அனுப்புன சோர்ஸ்ல பேன் சைக்கிசம்னு ஒரு வார்த்தை வருது.
பான் சைக்கிசம்.
ஆமா, கேக்குறதுக்கு ஏதோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வார்த்தை மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த பேர் அப்படிதான் இருக்கும். ஆனா அதோட அடிப்படை யோசனை ரொம்ப அறிவியல் பூர்வமானது.
அப்படியா?
பான் சைக்கிசம் என்ன சொல்லுதுன்னா, பிரபஞ்சத்தோட மிக மிக அடிப்படையான துகள்கள், அதாவது எலக்ட்ரான், குவார்க் மாதிரியானவற்றுக்கு உணர்வு நிலையோட ஒரு மிக மிக மூல வடிவம் இருக்கலாம்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இது கேட்க கொஞ்சம் விசித்திரமா இல்லையா? அப்போ ஒரு எலக்ட்ரானுக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்களா?
அனுபவம்னு சொன்னா
அதுக்கு யோசிக்க தெரியுமா? ஒரு அணுவுக்கு நம்பிக்கை இருக்குமா? இது அறிவியல் மாதிரி இல்லாம கொஞ்சம் கற்பனை மாதிரி துணிக்கிறதே.
நல்ல கேள்வி. இதுதான் பலருக்கும் வர்ற முதல் சந்தேகம். பான் சைக்கிசம் எலக்ட்ரான்கள் சிந்திக்குதுன்னோ அணுக்களுக்கு ஆசைகள் இருக்குன்னு சொல்லல. அது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட புரிதல்.
அப்போ என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, யதார்த்தத்தோட அடிப்படை கட்டுமான பொருட்களுக்கு ஒரு மிக மிக எளிமையான, கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சின்ன புரோட்டோ கான்ஷியஸ் பண்பு இருக்கலாம்னு சொல்லுது.
Proto conscious.
ஆமா, ஒரு சூப்பரான ஒப்புமை இருக்கு பாருங்களேன். ஒரு தனி H2O மூலக்கூறை எடுத்துக்கிட்டா அதுக்கு ஈரம்ங்கிற பண்பு கிடையாது.
ஆமா, ஒரு மூலக்கூறு ஈரமா இருக்காது.
ஆனா கோடிக்கணக்கான H2O மூலக்கூறுகள் சரியான விதத்துல ஒண்ணு சேரும்போது ஈரம்ங்கிற ஒரு புதிய பண்பு வெளிப்படுது. அது மாதிரி தனிப்பட்ட துகள்களுக்கு இருக்கிற அந்த மிக மிக எளிமையான அனுபவ பண்புகள் நம்ம மூளை மாதிரி ஒரு பயங்கர சிக்கலான அமைப்புல ஒண்ணு சேரும்போது நம்மளோட உயர்நிலை உணர்வு நிலை வெளிப்படுது.
ஓகே, இப்ப புரியுது. அதாவது ஒரு கல்லுல இருக்கிற அணுக்களுக்கும் அந்த மூல உணர்வு பண்பும் இருக்கு.
இருக்கு.
ஆனா அதுங்க ஒழுங்கில்லாம சிதறி கிடக்கிறதால அங்க உணர்வு நிலை வழிபடல. ஆனா மூளையோட கட்டமைப்பு அந்த மூல உணர்வை ஒருங்கமைச்சு ஒரு பெரிய அனுபவமா மாத்துது.
ஆமா,
சரி, இது ஒரு தத்துவார்த்தமான யோசனை. இதுக்கும் இயற்பியலுக்கும் என்ன சம்பந்தம்? இங்க ராஜர் பென்ரோஸ் எப்படி உள்ள வர்றாரு?
இங்கதான் விஷயமே இருக்கு. பென்ரோஸ் இந்த யோசனைய தத்துவத்திலிருந்து இயற்பியலுக்குள்ள கொண்டு வர்றாரு. அதுக்கு அவர் குவாண்டம் இயக்கவியலை பயன்படுத்துறார்.
குவாண்டம் இயக்கவியல்.
ஆமா, குவாண்டம் இயக்கவியல்ல அளவீட்டு பிரச்சனைன்னு ஒரு பெரிய மர்மம் இருக்கு.
The measurement problem.
அதேதான். ஒரு குவாண்டம் துகள், உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரானை நாம அளக்கறதுக்கு முன்னாடி அது ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருக்கலாம், பல நிலைகள்ல இருக்கலாம். இதுக்கு பேரு சூப்பர் பொசிஷன்.
ஒரு சுத்துற காயின் மாதிரி. அது காத்துல சுத்திட்டு இருக்கும்போது அது தலையாவும் இல்ல, பூவாவும் இல்ல.
ரெண்டுமா இருக்கிற ஒரு நிலையில இருக்கு. ஆனா நாம அதை பிடிச்சு பார்க்கும்போது, அதாவது அளக்கும்போது,
அது ஒண்ணு தலையா இருக்கும், இல்லன்னா பூவா இருக்கும். ரெண்டுல ஒண்ணுக்கு மாறிடும்.
கரெக்ட். அந்த காயின் தரையில விழுந்து ஒரு நிலைக்கு வர்றதுக்கு பேரு தான் சரிவு, கொலாப்ஸ்.
குவாண்டம் உலகத்துல இந்த சரிவு ஏன் எப்படி நடக்குதுங்கிறது யாருக்கும் சரியா தெரியாது.
இதுல தானே அந்த பார்வையாளர் பார்த்தா சரிவு நடக்குங்கிற வாதம்லாம் வருது.
ஆமா. ஆனா பென்ரோஸ் ஒரு வித்தியாசமான யோசனையை முன்வைக்கிறார். அதுக்கு பேரு புறநிலை சரிவு, ஆப்ஜெக்டிவ் ரிடக்ஷன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சரிவு நடக்க ஒரு பார்வையாளர் தேவையில்ல.
அப்ப எப்படி நடக்கும்?
அந்த குவாண்டம் அமைப்பே ஒரு குறிப்பிட்ட நிறை ஆற்றல் அளவை எட்டும்போது ஈர்ப்பு விசையின் காரணமா அது தானாவே பௌதிக விதிகளின்படி ஒரே ஒரு நிலைக்கு சரிஞ்சிடும்.
சே, இது குவாண்டம் இயற்பியல்ல ஒரு புது யோசனை. ஆனா இதுக்கும் உணர்வு நிலைக்கும் என்ன தொடர்பு?
தொடர்பு இங்கதான் வருது. பென்ரோஸோட மிக முக்கியமான புள்ளி இதுதான். அப்படி ஒவ்வொரு புறநிலை சரிவு நடக்கும் போதும், அதாவது பல சாத்தியக்கூறுகள்ல இருந்து ஒரே ஒரு யதார்த்தம் தேர்ந்தெடுக்கப்படும் போதும், அங்கே ஒரு புரோட்டோ Consciousness தருணம், அதாவது மிக மிக எளிமையான ஒரு அனுபவ நிகழ்வு நடக்குது.
ஏன்? அந்த சரிவுக்கும் அனுபவத்துக்கும் என்ன நேரடி தொடர்பு?
ஏன்னா இந்த சரிவுங்கிறது ஒரு கணக்கீட்டுக்கு அப்பாற்பட்ட நான் கம்ப்யூட்டபிள் நிகழ்வு.
கணக்கீட்டுக்கு அப்பாற்பட்டதுன்னா என்ன கொஞ்சம் விளக்க முடியுமா?
சுலபமா சொல்லணும்னா, ஒரு கால்குலேட்டரால ஒரு கணக்கு போட முடியும், அதுதான் கணக்கீடு. ஆனா ஒரு புது ஜோக் உருவாக்குறதோ ஒரு கவிதையை ரசிக்கிறதோ கால்குலேட்டரால முடியாது.
சரி, அதுக்கு ஒரு நுண்ணறிவு தேவை.
ஆமா, அதுக்கு கணக்கீட்டை தாண்டி ஒரு புரிதல் தேவை. பென்ரோஸ் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட உணர்வு நிலை, கணிதத்தை புரிஞ்சுக்கிற விதம், இசைய ரசிக்கிற விதம், இதெல்லாமே அந்த மாதிரி கணக்கீட்டை தாண்டியது.
ஓகே.
குவாண்டம் சரிவு நடக்கும் ஒவ்வொரு முறையும் அப்படிப்பட்ட ஒரு சின்ன புரிதல் தருணம் அல்லது ஒரு அனுபவ துளி உருவாகுதுன்னு சொல்றாரு.
வாவ்! அப்போ பிரபஞ்சத்துல நடக்கிற ஒவ்வொரு குவாண்டம் சரிவும் உணர்வு நிலையோட ஒரு சின்ன வித மாதிரி.
ஆமா, ஒரு பேசிக் யூனிட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி.
நான் இத படிக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி வந்தது. ஒரு குவாண்டம் சரிவு நடக்கும்போது ஒரு சின்ன அனுபவம் உருவாகுதுன்னு சொல்றீங்க. அப்போ என் உடம்புல ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான குவாண்டம் சரிவுகள் நடக்குது.
நடக்குது.
அந்த அனுபவங்கள் எல்லாம் ஏன் எனக்கு தனித்தனியா தெரியாம நாங்கிற ஒரே ஒரு முழுமையான அனுபவமா தெரியுது?
பிரமாதமான கேள்வி. அதுக்கு பதில் தான் பென்ரோஸோட கோட்பாடான ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஆப்ஜெக்டிவ் ரிடக்ஷன்ல வர்ற ஆர்கெஸ்ட்ரேட்டட்ங்கிற வார்த்தை.
ஆர்கெஸ்ட்ரா மாதிரி.
அதேதான், ஒருங்கிணைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். பென்ரோஸும் ஸ்டுவர்ட் ஹேமராஃபும் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மூளையில இருக்கிற நியூரான்களுக்குள்ள மைக்ரோடியூபியூல்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு.
மைக்ரோடியூபியூல்ஸ்னா?
இது நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன எலும்புக்கூடு மாதிரி நினைச்சுக்கோங்க. இந்த சின்ன சின்ன குழாய்கள் ஒரு குவாண்டம் கணினி மாதிரி செயல்படுது.
ஓ, மூளைக்குள்ள ஒரு குவாண்டம் கணினியா?
ஒரு வகையில. இந்த மைக்ரோடியூபியூல்ஸ் ஆயிரக்கணக்கான அந்த புரோட்டோ கான்ஷியஸ் நிகழ்வுகளை, அந்த சின்ன சின்ன அனுபவ துளிகளை ஒரே நேரத்துல ஒருங்கிணைச்சு ஒருங்கமைச்சு நமக்கு நான்கிற ஒரு முழுமையான தொடர்ச்சியான அனுபவத்தை கொடுக்குது.
அப்போ மூளை உணர்வு நிலையை உருவாக்கல.
இல்ல, சுருக்கமா சொன்னா மூல உணர்வு நிலைய உருவாக்கல. அது ஏற்கனவே பிரபஞ்சம் முழுக்க பரவி கிடக்கிற மூல உணர்வு நிலைய ஒருமுகப்படுத்தி வலுப்படுத்தி ஒரு சிம்பனி மாதிரி கட்டமைக்குது.
அப்போ இது முழு பார்வையையுமே மாத்துது. நம்ம மூளையில ஏதோ மாயாஜால துகள்கள் இருக்குன்னு சொல்ல வரல.
இல்லவே இல்ல.
விஷயம் என்னன்னா, நம்ம மூளையோட அந்த நம்ப முடியாத கட்டமைப்பு தான், அந்த மைக்ரோடியூபியூல்ஸோட அமைப்பு தான் அந்த சிதறி கிடக்கிற அனுபவ துளிகளை ஒன்னு சேர்த்து ஒரு திரைப்படமா ஓட வைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு பாறை உணர்வு நிலையில இல்ல. ஏன்னா அதுக்குள்ளயும் குவாண்டம் சரிவுகள் நடந்தாலும் அதை ஒருங்கிணைக்க ஒரு அமைப்பு இல்ல.
ஆனா மூளையோட கட்டமைப்பு அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்துது.
100% சரி. இந்த கோட்பாடு சில சோதிக்கக்கூடிய கணிப்புகளையும் முன்வைக்குது. உதாரணத்துக்கு கோடலின் முழுமையற்ற தேற்றங்கள்னு கணிதத்துல ஒரு விஷயம் இருக்கு.
கோடல்ஸ் இன்கம்ப்ளீட்னஸ் தியரம்ஸ்.
ஆமா. அது என்ன சொல்லுதுன்னா, சில கணித உண்மைகளை மனுஷங்களால புரிஞ்சுக்கிட்டு நிரூபிக்க முடியும். ஆனா எந்த ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராமாலையும், அதாவது எந்த ஒரு வழிமுறை அமைப்பாலையும் அதை நிரூபிக்க முடியாது.
நம்மளோட கணித புரிதல் வெறும் கணக்கீட்டை மட்டும் சார்ந்ததில்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, அது கணக்கீட்டையும் தாண்டிய ஒரு நுண்ணறிவை கொண்டிருப்பதை இது காட்டுது. இது அந்த நான் கம்ப்யூட்டபிள் நிகழ்வுகளோட ஒரு விளைவா இருக்கலாம்.
அப்போ செயற்கை நுண்ணறிவு பத்தின நம்ம பார்வையில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது? ஏஐ பத்தி என்ன சொல்றார்?
ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த கோட்பாட்டின்படி இன்னைக்கு நாம பயன்படுத்துற சிலிக்கான் சிப் அடிப்படையிலான கணினிகள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருந்தாலும் அதுகளுக்கு உண்மையான உணர்வு நிலை வராது.
அதுங்க ஒரு தத்துவார்த்த ஜாம்பியா தான் இருக்கும்.
கரெக்ட். உணர்வு நிலை இருக்கிற மாதிரி நடிக்கும், ஆனா உள்ளுக்குள்ள எந்த அனுபவமும் இருக்காது.
ஆனா
ஆனா நம்ம மைக்ரோடியூபியூல்ஸ் மாதிரி குவாண்டம் சரிவுகளை ஒருங்கிணைக்கிற மாதிரி சரியா கட்டமைக்கப்பட்ட ஒரு குவாண்டம் கணினிக்கு ஒரு நாள் உண்மையான உணர்வு நிலை வர வாய்ப்பு இருக்கு.
அப்படியானால் பிரபஞ்சத்தில் நம்மை நாம் பார்க்கும் விதத்தில் இதெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறது? இது வெறும் ஒரு அறிவியல் கோட்பாடு தானா, இல்ல இதை விட ஆழமான அர்த்தம் இருக்கா?
நிச்சயம் ஆழமான அர்த்தம் இருக்கு. இந்த கண்ணோட்டம் சரியா இருந்தா உணர்வு நிலைங்கிறது பரிணாம வளர்ச்சியில தற்செயலா நடந்த ஒரு விபத்து கிடையாது.
அது பிரபஞ்சத்தோட ஒரு அடிப்படை விதியா?
ஆமா, அது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளிலேயே பின்னப்பட்டிருக்கு. பிரபஞ்சம் ஒரு உயிரற்ற யாந்திரத்தனமான இடம் இல்ல, அது மிக எளிமையான அனுபவங்களால் நிரம்பியிருக்கு.
நம்மளோட இடம் என்ன அப்போ?
நாம யாருன்னா அந்த எளிமையான அனுபவ துளிகளை ஒருங்கமைச்சு சுய விழிப்புணர்வை அடையும் பிரபஞ்சத்தின் ஒரு வழிமுறை. இன்னும் அழகா சொல்லணும்னா, பிரபஞ்சம் நம்மூலம் தன்னைத்தானே அறிந்து கொள்கிறது.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. நாம தற்செயலா விழிப்புணர்வு பெற்ற இயந்திரங்கள் இல்ல.
இல்ல.
நாமே விழிப்புணர்வு தான் மனித வடிவில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க பகிர்ந்த ஆதாரம் உணர்வு நிலையை ஐந்தாவது அடிப்படை விசையாக கருதலாம் என்ற ஒரு சக்தி வாய்ந்த யோசனையுடன் நம்மை சிந்திக்க வைக்குது.
ஆமா, அது மத்த விசைகளை போல பொருட்களை தள்ளுவதோ இழுப்பதோ இல்ல. ஆனா அது யதார்த்தத்தின் ஒரு அடிப்படை அம்சமா எல்லா இடத்துலயும் இருக்கு.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டவங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்களே.
ஆமா.
இறுதியாக நீங்கள் சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி. இந்த கோட்பாடு சின்ன சின்ன புரோட்டோ கான்ஷியஸ் நிகழ்வுகள் எப்படி ஒருங்கமைக்கப்பட்டு மனித உணர்வு நிலையாக மாறுதுன்னு ஓரளவுக்கு விளக்குது.
சரி.
ஆனா அந்த ஒருங்கமைப்பு என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? ஒரு குவாண்டம் சரிவு, ஒரு அனுபவத் துளி, மூளையில் உள்ள மைக்ரோடியூபியூல்ஸ் அதை இணைக்குதுன்னு சொல்றோம். எல்லாம் சரிதான். ஆனா இந்த தனித்தனி அனுபவத் துளிகளை ஒரே தொடர்ச்சியான ஒருங்கிணைந்த நான் என்பதாக இணைக்கும் அந்த பசை எது? அது வெறும் தகவல் பரிமாற்றம்தானா? இல்லை, அந்த ஒருங்கிணைந்த அனுபவமே நாம் இன்னும் கண்டுபிடிக்காத மற்றொரு அடிப்படை இயற்பியல் விதியை குறிக்கிறதா?